திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி கண்டச்சனி போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கணும். ராசி அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ரெண்டாம் வீட்டுல இருக்காரு. அடுத்தது இருபதாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு வர்றாரு. ரெண்டுமே நல்ல ஸ்தானம் தான். பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வெற்றி பாதையை நோக்கி போவீங்க. தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில்ல நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரம் சிறப்பா இருக்க போகுது. பண வரவு வரப்போகுது. உங்க கூட பிறந்தவங்க, உங்க கூட இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இப்ப உங்களை புரிஞ்சுக்குவாங்க. தைரியம் அதிகமாகும். செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நகை ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த மாசம் நடக்கும். அடுத்தது ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் அவர் வீட்டிலேயே இருக்கார். பத்தாம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வர வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறார், ஒன்பதாம் வீட்டை. இப்போ எப்படியும் தந்தை மூலமாக பண வரவு, சொத்துக்கள் பிரித்து வர்றது, சொத்துக்கள் இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறது, அல்லது அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறது, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது, எதை தொட்டாலும் வெற்றி பாதை, எதை தொட்டாலும் லாபம், இதெல்லாம் இந்த மாச கன்னியா ராசிக்கு நடக்கும். கண்டச்சனியாக இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான். ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அடுத்தது மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கிற அவர் எட்டுக்குடையவர் மாறுறார். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், கெட்டதெல்லாம் விலகிறது, அவமானங்கள்லாம் விலகிறது, பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறது, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. அவரே உங்களுக்கு செவ்வாய் இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வந்துருவார். இப்ப எட்டு கூட நாலாம் வீட்டுக்கு வரும்போது இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு மேல கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். அம்மா சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கும். ஒரு வீடு மாத்துறீங்க, சொத்து மாத்துறீங்க, ஒரு இடமாற்றம் பண்றீங்க, அதெல்லாம் அப்படின்னா நீங்க ஒரு இருபதாம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது நல்லது. இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஏழாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டுக்கு போக போகிறார். இப்ப கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு போகும்போது நல்ல வரன்கள் அமைஞ்சு வரும். தேவையில்லாம இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். நண்பர்கள் உறவினர்களுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தொழில் பெருக்கம் உண்டு. தொழில் பெருகும். தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்த்த வரன்கள் வந்து அமைவது, வியாபாரங்கள் செழிப்பாக இருப்பது, படிப்பு நல்லா வர்றது, ஞாபக சக்தி அதிகமாகும், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க குழந்தைகள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, கடன் நோய் வழக்கு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலும் ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள இதெல்லாம் சிறப்பாக செய்து முடித்துக் கொள்வார். நல்லா இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்குதுன்னா குழந்தை நல்லா இருப்பாங்க, கடன் விலகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், இதெல்லாம் உண்டு. வக்கரம் இல்லை அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல இதெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பார். எதிர்பார்த்த வரன் அமைஞ்சு வர்றது, கடன் விலகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு சந்தோஷத்தை பெருக்கி கொடுப்பார், அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்குண்டான வாய்ப்புகள், இந்த மாதம் வரக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் அதிபதியாக அவர் மூணாம் வீட்டிலே நிற்கிறார். அப்ப கெட்டவன் கெட்டால் கிட்டிலும் ராஜயோகம் தான் இந்த டைம்ல வேலை செய்யும். அப்ப என்ன பண்ணணும்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், பயணத்தினால வெற்றி, பயணத்தினால சந்தோஷங்கள், குடும்பத்தோட சென்று போயிட்டு வர்றது, அல்லது நண்பர்களோட சென்று போயிட்டு வர்றது, ஒரு சின்ன ட்ரிப்பாவது போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் நிச்சயமா உண்டு இந்த மாசம். சோ கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க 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 நல்ல யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. கண்டசனியாக இருக்கிறனால எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது என்பது நல்லது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால, நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால முயற்சி பண்ணிட்டே இருங்க. மூன்றாம் இடங்கிறது முயற்சி, வெற்றி, காரியம், விஜய வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், சகோதர ஸ்தானம், இதெல்லாமே மூணாம் இடம் தான். இது எல்லாமே சக்சஸ். எதாக இருந்தாலும் இருபதாம் தேதிக்கு முன்னாடி முடித்துக் கொள்வது என்பது நல்லது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இனிமே நல்ல பலன்களாக நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. இனி ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.